வெறும் பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும் சார். நம்ம விஐபி ஃபார்ச்சூன் ஸ்கொயரில் சைட் எந்த சைட் வேணாலும் பிளாக் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், சைட்டை புக் பண்ணிக்கலாம் சார். இதில் முப்பது அடி நாற்பது அடி தார் ரோடு வசதி, இபி வசதி, தண்ணி வசதி, சில்ட்ரன்ஸ் பார்க்ஸ் வசதி, வீடுகள் வசதி, எல்லா வசதிகளும் அமைஞ்சிருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவோட கொடுக்குறோம். Loan facility seventy percent loan arrange பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பேர் என்ன சார்? இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது?
சார் இந்த ப்ராப்பர்ட்டி பேர் V I P Fortune Square sir. Kalangal road, அதாவது சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ட்ராவலில் கலங்கல் ரோட்டில் நம்மள ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் அது.
லொக்கேட்டாக இருக்குது, கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குது, கரெக்டுங்களா சார்?
ஓகே ஓகே
இப்போ சூலூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதாவது ஃபைனான்ஸ் அசட்ஸ் விஐபியாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஐபி அப்படிங்கிறவங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா சார்?
ஆமாம்
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸுக்கு பக்கத்துலேயே மெயின் ரோட் பேஸ்லேயே இருக்குது, கரெக்டுங்களா? அது ஒரு ஸ்பெஷலான விஷயம் இல்லைங்களா?
ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார்.
ஸோ இங்கே வேறு என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸில் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
சார் இது வந்து ஆக்சுவலாக மெயினாக மெயின் ரோடு ப்ராஜெக்ட்டு. சுற்றி காம்பவுண்ட் சுவர் எடுத்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி போட்டு பெரிய ஆர்ச் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல் செக்யூரிட்டியோட முப்பது அடி நாற்பது அடி தார் ரோடு வசதி, தார் ரோடு வசதி இருக்குது.
முப்பது அடி நாற்பது அடி ரெண்டு விதமான தார் ரோடு இருக்குது. ஓகே.
முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதி இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கான சில்ட்ரன்ஸ் பார்க் எக்யூப்மெண்ட்ஸோட இருக்குது.
ஓ, எக்யூப்மெண்ட்ஸோடு தனியாக அதுக்குன்னு ஒரு ஏரியா ஒதுக்கியாச்சு, கரெக்டுங்களா?
ஆமாம், அது தனியாக ஒரு ஏரியா ஒதுக்கியிருக்கோம். பெரிய வாட்டர் டேங்க் கட்டியிருக்கோம்.
பெரிய வாட்டர் டேங்க்.
ஆமாம், அந்த வாட்டர் டேங்க்லேருந்து தண்ணி கனெக்ஷன் எல்லாத்துக்கும் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இபி லைன் கொண்டு வந்துட்டோம்னா உள்ளார இபி
ஏன்னா உள்ள அதாவது எலக்ட்ரிசிட்டி லைன் கொண்டு வந்துட்டாங்க. ஸ்ட்ரீட் லைட் மட்டும் கிடையாதுங்க, எலக்ட்ரிசிட்டி லைனுமே கொடுத்துருக்காங்க.
சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டிருக்கோம்.
ஆ,
அது இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி லைனும் கொண்டு வந்து வீடும் கட்டி மூணு வீடு கட்டி வீடு வீடும் குடி வந்துட்டாங்க.
கொண்டு வந்துருக்கீங்க. அதுதான், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் ஆகி கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடை கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்சு குடியும் வந்துட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊருக்கு நடுவில் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இந்த சைட்லேருந்து அப்படியே வெளியே ஒரு நாலு ஸ்டெப் எடுத்து வெளியே வச்சுக்கிட்டீங்களே மெயின் ரோடுக்கு போய் நீங்கள் ஜாயின் ஆயிடலாம்.
ஆமாங்க, முன்னாடி
மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயமும் கூட. மெயினாக உள்ளே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல க்ரீனரியாக சுற்றி நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்குது. எல்லாத்துக்கும் மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சாயில் ஏரியா அது, கரெக்டுங்களா? பார்க்கும்போதே தெரியுது, பயங்கரமான ரெட் சாயில் ஏரியா.
கண்டிப்பாக இது ஒரு அழகான ரெட் சாயில் ஏரியா, நல்ல க்ரீனரி ஏரியா, அமைதியான சூழ்நிலை இருக்கும். முன்னாடி கடை கூட கட்டுறாங்க, மெயின் ரோடு தொட்ட ஷாப்பிங் கட்டுறாங்க.
ஆமாம், மெயின் ரோடு தப்பு ஒரு கடையை கட்டிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து என்ன ப்ரைஸ் பெர்சன்ட் போயிட்டு இருக்குங்க?
பர்சன்ட் ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
ஏழு லட்சத்தி எண்பதாயிரம், கரெக்டுங்களா?
எண்பதாயிரம்.
இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட சிட்டிக்கு நடுவில், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஏழு சிட்டிக்கு நடுவில் இப்போ பக்கத்துலேயே அனுகிரகா ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு one minute travel.
one minute ட்ராவலில்
அது மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலுக்குள்ளாரே ஒரு கிட்டத்தட்ட பத்து ஸ்கூல் இருக்குது சுற்றி.
பத்து ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலை விட்டா காலேஜஸ் எல்லாம் இருக்குது.
ஐ காலேஜஸ் எல்லாமே ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே ஆர்விஎஸ், கலைஞர் காலேஜ், இது மாதிரி நிறைய இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து பிஎஸ்ஜி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக தான் இருக்கும், பக்கத்துலேயே இருக்கும்.
ஓகேங்க, பக்கத்தில் இருக்குது. இப்போ ஸ்கூல் காலேஜ் விட்டுங்க, இப்போ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தகுந்த மாதிரி ஐடி பார்க் அந்த மாதிரிலாம் பக்கத்தில் இருக்குங்களா?
நிறைய இருக்குது சார். இங்கே பக்கத்துலேயே ஐடி பார்க்ஸ் ஒரு ஃபைவ் மினிட் டென் மினிட்ஸ் ட்ராவல்லே ஃபைவ் ஐடி பார்க் ரீச் ஆகிடலாம். இங்கே வந்து ஜோகா பார்க்கு, டைடல் பார்க், எல்லா ஐடி பார்க்ஸும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது.
பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாங்க, நம்ம
ஒர்க்கிங்காக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், பக்கத்து தான், கரெக்டுங்களா?
அதே மாதிரி பஸ் ஸ்டாப்ஸ் கூட ரொம்ப ரொம்ப பக்கமாக வந்து வந்துடுவாங்க சார்.
அதுதான் மெயின் ரோடுங்க. அதுதான் ஒரு ஹைலைட்டான விஷயம் கூட. மெயின் ரோட்டே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஸ்பெஷலும் கூட. ஸோ இங்கே பிளாட்டோட சேல்ஸ் ப்ரைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சென்ட்டோட ரேட் ஒரு சொல்லிட்டு இருக்காரு. பிளாட் சேல்ஸாக நான் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க ஆமாங்க.
பிளாட் சேல்ஸாக பண்ணிட்டீங்கன்னா அப்ரூவ்டு.
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட கொடுக்குறோம். Bank facility seventy percent loan ஃபெசிலிட்டியோட கொடுக்குறோம்.
அதுதான் மெயினாக கேட்டேன். இப்போ பேங்க் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கும்போது லோன் பர்சன்ட் வந்து எவ்வளோ எழுபது பர்சன்டேஜ் லோன் வரைக்கும் தரங்கிறீங்க.
ஆமாண்ணா,
ஸோ இந்த லோனில் யாருக்கு எலிஜிபிள் ஆகும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாத்துனாலும் இந்த லோன் நீங்கள் பண்ணி தர முடியுமா எல்லாத்துக்குமே? இல்லை அந்த சிபில் ஸ்கோர் அந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் இருக்குது?
ஆ கண்டிப்பாங்க. அது ஆமாம், சிபில் ஸ்கோர் மினிமம் அறுநூற்றி ஐம்பது கேட்பாங்க பேங்க்கில் பொறுத்த வரைக்கும்.
இருக்கணும், கரெக்டுங்களா?
பேங்க்கில் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நம்ம தாராளமாக seventy percent loan loan arrange பண்ணிக்கிறோம்.
seventy percentage loan. அதாவது பத்து லட்ச ரூபானா ஏழு ஏழு லட்ச ரூபா நீங்கள் லோனே கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
என்ஆர்ஐக்கு கூட. ஆமாம் ஆமாம்
இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி சொல்லுங்கள் சார், எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு மெயினாக?
சார், இது விஐபி ஃபைன் அசட்ஸ், அதாவது premium villa plots.
ஓகேங்க, Okay sir.
இது சூலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேயும் வந்து நம்ம ஏர்ஃபோர்ஸ் சூலூர் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது சார். சூலூர் பஸ் ஸ்டாண்ட் அந்த ஏர்ஃபோர்ஸ் பஸ் ஸ்டாப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மினிட்ஸ் ட்ராவல் தான். இதே காடம்பாடி பஸ் ஸ்டாப்னா ஒரு ஒன் மினிட் ட்ராவல்ஸ் தான் சார்.
ஸோ இப்போ ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆயிருக்கு, கரெக்டுங்களா சார்?
நிறைய
இது பண்ணிட்டு இருக்கிறது ஃபேஸ் ஒன், கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ இங்கே என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க சார்?
நம்ம இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முப்பது அடி தார் ரோடுன்னு முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதி, இபி லைன், ஸ்ட்ரீட் லைட்ஸு, அதே மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் இருக்கிற ஏரியாக்குள்ளார தான் நம்ம முக்கியமாக பண்ணியிருக்கோம்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கேயே ஏகப்பட்ட ரெசிடென்சிஸ் இருக்காங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஸும் ஆரம்பிக்க போகுது, கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார், பேஸ் டூ வந்து ஆரம்பிக்கிறோம். பதினெட்டு ஏக்கரால் ஆரம்பிக்கிறோம். இந்த பேஸ் ஒனில் ஃபுல்லாக ஃபுல்லாக வீடுகள் ஆகிட்டு இருக்குது. இதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் சேல்ஸ் ஆயிடுச்சு. பேஸ் டூ இந்த மாதம் லான்ச் பண்ணுறோம். ஸோ அதில் இம்மிடியேட்டாக புக் பண்ணுறவங்க நல்ல, ஏன்னா ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல நல்ல சைட்ஸ்லாம் வரும்.
புக் பண்ணுங்க.
இந்த ஃபஸ்ட் பேஸ் ஒன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா முதல் நாளே seventy percent launch booking ஆச்சு, புக் ஆச்சுங்க.
seventy percentage booking ஆச்சு, கரெக்டுங்களா சார்? ஸோ மெயினாக இப்போ இந்த இடத்துல என்ன ப்ரைஸுக்கு போயிட்டு இருக்கு சார் ஒரு சென்ட்டோட ரேட்டு?
இங்கே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க பேஸ் ஒன்.
ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டோட விலை.
ஆமாம், ஒரு சென்டோட விலை.
அது கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்குள்ளே, கரெக்டுங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
இங்கேருந்து எல்லா ஆக்சஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே பக்கமாக இருக்கும், பக்கத்துலேயே இருக்குது.
அதுவும் அது என்ஹெச் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே
மெயினாக நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ அண்ட் சீனரி இருக்கிற ஒரு ஏரியா.
ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் தான் ஆகும். ஸோ அதில் புக் பண்ணோம்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், நல்ல ப்ரைஸுக்கே கொடுக்குறோம். செவன்ட்டி பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டியோட முக்கியமாக பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ மெயின் அந்த ஃபேஸ் டூ பற்றி சொல்லுங்கள் சார்.
பேங்களூர் பேஸ் டூ தான் பதினெட்டு ஏக்கரால லான்ச் பண்ணுறோம் சார். ஒரு இரநூறு சைட்ஸ் மேலே வரும். இதே மாதிரி நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி road, children's park, water tank facility, தண்ணி வசதி, இபி லைன் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே வந்துடும், கரெக்டுங்களா sir?
Full and full gated community மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக மக்கள் வாழ்கிறதுக்கு நல்ல ரெசிடென்ஷியல் பிளேஸ் சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஸோ போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே N H road sir, south Tamil Nadu போகிற போக்குவரத்துக்கு எல்லாமே வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஃபஸ்ட் பேஸ் பண்ணும்போது எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சு இப்போ எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் முடிஞ்சிருச்சு சார். இப்போ பேஸ் டூ லான்ச் பண்ண போகிறோம். அதில் புக் பண்ண விரும்புகிறவங்க உடனடியாக சைட் விசிட் பண்ணணும்னா தாராளமாக வாங்க. உங்களுக்கு தேவையான கேப் ஃபெசிலிட்டியும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நாங்களே பண்ணி கொடுக்குறோம்.
மெயினாக இப்போ இங்கே இந்த ஃபேஸ் டூனா இப்போ அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நம்ம புக் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா சார்?
தாராளமாங்க இப்போயே புக் பண்ணலாம், புக் புக் பண்ணலாம், புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஃபேஸ் ஒன் லான்ச் ஆகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எழுபதுக்கும் மேற்பட்ட புக்கிங் ஆச்சு. எவ்வளோ சார் ஆச்சு?
செவன்ட்டி பர்சன்ட் புக் ஆச்சுங்க.
செவன்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் புக் ஆச்சு. ஸோ அப்படின்னா இப்போ ஃபேஸ் டூ லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இதோட சக்ஸஸ்க்காக தான் இந்த ஃபேஸ் டூ லான்ச் பண்ணுறாங்க.
ஆமாங்க,
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நீங்கள் புக் பண்ணிக்கிட்டு அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக அட்வான்ஸ் புக்கிங் ஆப்ஷன் போயிட்டு இருக்குங்காட்டி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அதை தான் நம்ம சொல்லணும்.
ஆமாம் ஆமாங்க, ஆமாங்க,
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நேமோட மென்ஷன் பண்ணி அட்ரஸ், மேப் லொக்கேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ரெண்டு ப்ராப்பர்ட்டியுமே நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரெண்டில் எது பிடிக்குதோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க.
தாராளமாக.
அதுதான்.
ரெண்டுமே மெயின் ப்ராஜெக்ட் தான்.
ஆமாம், கரெக்டுங்களா? சொன்ன மாதிரி ரெண்டுத்தையுமே நம்ம ஒரே வீடியோவில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு சார் சொன்னார்ந்தா ஒரு கான்செப்ட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம் முக்கியமாக ஏர்போர்ட் போகிறது, இங்கே சூலூர் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துக்குமே மெயின் ரோடுக்கு எல்லாமே பக்கம் தான் உங்களுக்கு.
ஆ ஆக்சஸ் இருக்குது, பக்கத்துலேயே ரொம்ப மெயின் ஆக்சஸ் இருக்குது.
ஆக்சசரி இருக்குது, என்ஹெச் ரோடுக்கு ஆக்சசரிஸ் இருக்குது.
கரெக்டுங்களா?
பின்னாடி இப்போ பெரிய இண்டஸ்ட்ரி உள்ளார அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று பெரிய உள்ள வருது, அது இந்த ரோடு மேலே தான் இப்போ இதே போகிறது.
ப்ராஜெக்ட் ஒன்று வரப்போகுது. கரெக்டுங்களா சார்?
இது நூறு அடி ரோடாக மாற்றுறாங்க.
இல்லை போகுது, மாற்ற போகிறாங்க. கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், நூறு அடி ரோடாக மாற்ற போகும்போது இன்னும் வேல்யூ ஜாஸ்தி ஆகும், உடனடியாக ஃபாஸ்ட்டாக வேல்யூ ஜாஸ்தி ஆகும்.
வேல்யூ ஜாஸ்தியாகும். இப்போ நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு புக்கிங் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதுங்க.
போதும்.
உங்களுக்கு ஃபியூச்சரில் பேஸ் பண்ணி நிறைய நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். டெஃபினட்டாக உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு டைம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சார்.
ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷத்தண்ணா.
ஸோ இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் குறிச்சு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு சூலூர் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி கூட கொடுங்க. உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியோட கூட்டிகிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை ரெண்டு சைட்டையும் சுற்றி காக்கிறதுக்கு சார் ரெடியாக இருக்காரு.
ஆ
ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே அவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குற மறக்காம கூட பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until then, this is Tata.
thank you.